ஒரு நாள் நதிக்கரையில ஆச்சாரியர் சாணக்கியர் நடைப்பயிற்சி போய்கிட்டு இருந்தாரு. அப்போ அவர் ஒரு நதிக்கரையில போய் உட்கார்ந்தாரு. அவரோட பக்கத்துல சந்திரகுப்தன் இருந்தான். அமைதியா இருந்தாலும் மனசுக்குள்ள குழப்பமா இருந்தான். சாணக்கியர் கேட்டாரு, என்ன யோசிச்சுட்டு இருக்க மகனே? சித்திரகுப்தன் சொன்னா, குருதேவா, எல்லா விஷயத்தையும் மனசுக்குள்ள வச்சுக்கணுமா? சில நேரம் நினைக்கிறேன் எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னா மனசு கொஞ்சம் லைட்டா ஆகிடுவேன்னு. சாணக்கியர் சிரிச்சு சொன்னாரு, மகனே, இதுதான் பெரிய மாயை. இந்த உலகம் நல்ல மனசு வச்சவங்களை தான் அதிகமா உடைச்சிடுவாங்க. ஆனா யோசிக்காம தன் மனசுல உள்ள ஒவ்வொரு உணர்ச்சி, திட்டம், துக்கம் எல்லாத்தையும் வெளியில சொல்றவங்க தாமே தங்கள் வாழ்க்கையை கெடுக்கிறாங்க. நினைச்சுக்கோ, எப்படி நம்ம பணம் ஒரு லாக்கர்ல பாதுகாப்பா வைக்கிறோமோ அதே மாதிரி சில விஷயங்களை மனசுக்குள்ள வச்சுக்கிறது தான் புத்திசாலித்தனம். அப்படி செய்தா வாழ்க்கை அர்த்தமா மாறும். பேசுறது யாராலையும் செய்ய முடியும், ஆனா மௌனமா இருக்கிறது ஒரு கலை. அந்த கலையில தேர்ந்தவன் ஆவன்னா உலகத்துல யாராலும் அவனை அசைக்க முடியாது. சாணக்கியர் ஒரு ஆழ்ந்த மூச்சு விட்டாரு. பிறகு சொன்னாரு, இன்னைக்கு நான் உனக்கு 7 விஷயங்களை சொல்ல போறேன். யாரா இருந்தாலும் எவ்வளவு நெருக்கமானவங்களா இருந்தாலும் இந்த 7 விஷயங்களை ஒருவரிடம் சொல்லக்கூடாது. ஏன்னா நீ சொல்லிட்டேன்னா உலகம் உன்னையே உன் வார்த்தைகளால தோற்க வைக்கும். அப்படின்னா வா, நான் உனக்கு சொல்றேன் அந்த 7 ரகசியமான விஷயங்களை. நீ அவைகளை உன்னுள்ளே மறைத்து வச்சுக்கிட்டேன்னா வாழ்க்கையில பிரச்சனைகள் தூரத்துல கூட வராது. முதல் விஷயம், வீட்டுக்குள்ள பிரச்சனைகளை ஒருவரிடமும் சொல்லக்கூடாது. சாணக்கியர் சொன்னாரு, வாழ்க்கையின் முதல் நியதி இதுதான். உன் வீட்டில் நடக்கிற சண்டை, வித்தியாசம், தனிப்பட்ட துக்கம் எதுவாக இருந்தாலும் அதை வெளி உலகத்துக்கு சொல்லக்கூடாது. ஒரு நாள் ஒரு சீடன் அழுதுகிட்டு வந்தான். சொன்னான், குருதேவா, எங்க வீட்டில் சண்டை நடந்தது, அம்மா அப்பாவிடம் கத்திட்டாரு, அண்ணன் கோபத்துல வீட்டை விட்டு போயிட்டான், நான் இதையெல்லாம் என் நண்பர்களிடம் சொல்லிட்டேன். சாணக்கியர் கம்பீரமான குரல்ல சொன்னாரு, மகனே, நீ உன் வீட்டில் உள்ள பிளவுகளை வெளியே காட்டுறேன்னா மக்கள் அதை சரி செய்ய மாட்டாங்க, இன்னும் பெரியதாக்கிடுவாங்க. மக்கள் பரிதாபம் காட்ட மாட்டாங்க, கதை கேட்கத்தான் விரும்புவாங்க. அதுக்கப்புறம் அவர் ஒரு கதை சொல்ல தொடங்கினாரு. ஒரு ஊர்ல 2 அண்ணன் தம்பி தினமும் சண்டையிடுறவங்களா இருந்தாங்க. ஒரு நாள் பெரிய அண்ணன் பஞ்சாயத்துல தம்பி பற்றி கெட்ட விதமா பேசிட்டான். அதோட விளைவு முழு குடும்பத்தோட மரியாதை கீழே விழுந்துருச்சு. ஊர்ல மக்கள் அவங்க குழந்தைகளோட தொடர்பையும் தவிர்க்க ஆரம்பிச்சாங்க. வீட்டு விஷயம் வெளியே போச்சுன்னா அந்த உறவுகளோட மரியாதை எரிஞ்சு போயிடும், நம்பிக்கை சிதறிடும், மக்கள் உன் துக்கத்தையே ஆயுதமா பயன்படுத்துவாங்க. சாணக்கியர் சொன்னாரு, வீட்டுக்குள்ள சண்டை வெளியே போயிட்டா அது வீட்டோட அடித்தளமே குலுங்கிடும். உறவுகள் வெளிக்கண்களுக்கு காட்சியா போச்சுன்னா அவங்களோட மதிப்பே மறைந்து போயிடும். அதனால சூழ்நிலை எவ்வளவு மோசமா இருந்தாலும் உன் வீட்டுக்குள்ள விஷயங்களை உன் குடும்பத்துக்குள்ளேயே வச்சுக்கணும். ஏன்னா வெளியுலகம் மருந்து வைக்காது, காயத்துல உப்பு தான் தூவுன்னு நினைச்சுக்கோ. ரெண்டாவது விஷயம், உன் வருமானம் அல்லது பணம் பற்றிய விஷயங்களை யாரிடமும் சொல்லக்கூடாது. ஆச்சாரியர் சாணக்கியர் கம்பீரமான குரல்ல சொன்னாரு. இன்னொரு முக்கியமான நியதி என்னன்னா, நீ சம்பாதிச்ச பணம், சொத்து இல்லை உன் உழைப்பால வாங்கிய எந்த விஷயமும் அதை பத்தி யாரிடமும் பெருமை பேசக்கூடாது. ஒரு முறை மகத நாட்டில் ஒரு ராஜா இருந்தான். அவன் பெருமையோட தன் அரண்மனையில உள்ள புதையலை எல்லாம் எல்லாருக்கும் காட்டினான். தங்க நாணயங்கள் நிறைந்த அறைகள், அரிய ரத்தினங்கள், பெரிய செல்வம் எல்லாத்தையும் மக்களுக்கு முன்னாடி வைத்தான். சில நாட்களில் என்னாச்சு தெரியுமா? பக்கத்து நாடு தாக்கி வந்து அந்த புதையலை எல்லாம் கொள்ளையடிச்சிருச்சு. சாணக்கியர் சொன்னாரு, பணம் எவ்வளவு ரகசியமா வச்சிருக்கிறோமோ அவ்வளவு பாதுகாப்பா இருக்கும். அதை வெளிப்படுத்துறது நம்மையே திருடர்களும் பொறாமையோட பார்ப்பவர்களும் முன்னாடி நிறுத்துற மாதிரி. அவர் சீடர்களை நோக்கி கேட்டாரு, மகன்களே, நீங்க ஒருபோதும் பாத்தீங்களா பணக்காரங்க தங்கள் உண்மையான வருமானத்தை எல்லாரிடமும் சொல்றாங்களா இல்லையான்னு? ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அதிகமான மக்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டா ஆசையும் தேவைகளும் பிரச்சனைகளும் கூட அதிகமாக வரும். யாராவது தெரிஞ்சுக்கிட்டா நீ நல்லா சம்பாதிக்கிறன்னு சிலர் உதவி பேர்ல உன்னை அணுகுவாங்க, சிலர் உன்னை தாழ்த்த முயல்வாங்க, இன்னும் சிலர் உன்னிடம் இல்லாதவங்கனாலே வெறுப்போட நடக்க ஆரம்பிப்பாங்க. சாணக்கியர் தெளிவா சொன்னாரு, பணத்துக்கான மிகப்பெரிய பாதுகாப்பு அதனோட மறைவு தான். எல்லாருக்கும் உன் செல்வம் தெரிஞ்சா உன் மன அமைதியையும் அவங்க கெடுப்பாங்க. அதனால நினச்சிக்கோ, உன் வருமானத்தை ரகசியமா வச்சுக்கோ. அப்படித்தான் மனம் அமைதியோட இருக்கும். ஏன்னா வெளியில காட்டப்பட்ட செல்வம் தான் கொள்ளையோட காரணமா மாறும் அல்லது பொறாமைக்குரிய விஷயமா மாறும். மூன்றாவது விஷயம், உன் எதிர்கால திட்டங்களை ரகசியமா வச்சுக்கோ. ஆச்சாரியர் சாணக்கியர் மூணாவது நியதியை சொல்லும் போது சொன்னாரு, மகன்களே, ஒரு திட்டம் நிறைவேறும் வரை அதை உன் மனசுக்குள்ள வைத்துக்கோ. ஒவ்வொரு அடியையும் வெளியே அறிவிப்பவங்க பெரும்பாலும் இலக்கா அடையும் முன்னாடியே வழியை தொலைச்சிடுவாங்க. தக்ஷசீலா குருகுலத்துல இருந்த சீடர்களுக்கு சாணக்கியர் ஒரு உதாரணம் சொன்னாரு. ஒரு நாள் ஒரு வியாபாரி தன் ஊர்ல பெரிய மசாலா கடை தொடங்கணும்னு யோசிச்சான். ஆனா அந்த யோசனையையே அவன் எல்லாருக்கும், உறவினர்களுக்கும், நண்பர்களுக்கும், அயல்காரங்களுக்கும் சொல்லிட்டான். அதே வாரத்துல ஒரு கூர்மையான மனிதன் அந்த யோசனையை கேட்டு அதே இடத்துல அதே மாதிரி கடை தொடங்கிட்டான். மார்க்கெட்டையே கைப்பற்றிட்டான். வியாபாரி வந்த போதே வாய்ப்பு கைமீறி போயிருச்சு. சாணக்கியர் சொன்னாரு, ஒவ்வொரு யோசனையும் ஒரு விதை மாதிரி. அதை விதைச்சு வளர்க்கணும்னா முன்னாடியே சொல்லிட்டா யாராவது அதை மிதிச்சிடுவாங்க, அல்லது நீங்க முன்னாடியே பலனை கையில் இழந்துடுவீங்க. ஒரு திட்டத்தோட உண்மையான சக்தி அதோட அமைதியில தான் இருக்கு. அவர் இன்னும் சொன்னாரு, தயாராகிற நேரம், காட்டி கொடுக்குற நேரம் இல்லை, வேலை முடிஞ்ச பிறகுதான் பேசணும். பயணம் நடக்கிற நேரத்தில் அமைதியா இரு. உன் நோக்கம், உன் திசை, உன் அடுத்த அடிகள் இதெல்லாம் உன்னுடையது. இதை எல்லாரிடமும் சொல்லிட்டா நீயே தேவையில்லாம சுமையையும் விமர்சனத்தையும் உன் தலையில ஏத்திக்கிற. இன்னைக்கும் இந்த உலகத்துல இதே நியதி பொருந்துதே. ஒரு புதிய வேலையை தொடங்கணும், ஒரு திட்டம் மனசுல இருக்கு, வியாபாரம் தொடங்கணும் அல்லது வேலையை மாற்றணும், எதுவாக இருந்தாலும் அந்த வேலையை முழுமையாக்குறதுக்கு முன்னாடி யாரிடமும் சொல்லக்கூடாது. ஏன்னா இந்த உலகம் உன் திட்டத்தை காப்பாத்தாது, தோல்வி அடைந்தா அதன் பொறுப்பையும் ஏற்காது. நான்காவது விஷயம், உன் பலவீனங்களை யாரிடமும் சொல்லக்கூடாது. ஆச்சாரியர் சாணக்கியர் கம்பீரமான குரலில் சொன்னாரு, மகன்களே, நீங்க உங்க பலவீனத்தை யாரிடமும் சொல்ற நாளே தோல்விக்கான முதல் படி எடுத்து வச்சிட்டீங்கன்னு அர்த்தம். தக்ஷசீலா குருகுலத்துல ஒரு நாள் ஒரு சீடன் கேட்டான், குருதேவா, நம்ம நெருங்கியவங்களுக்கு நம்ம துயரமோ பயமோ பலவீனமோ சொல்லிட்டா அவங்க நம்ம புரிஞ்சுக்க மாட்டாங்களா? சாணக்கியர் சிரிச்சுட்டு சொன்னாரு, நெருங்கியவங்க உன் வலிமையால அவர்களுக்கு நன்மை இருக்கும் வரைக்கும் உன்னோட இருப்பாங்க. ஆனா உன் பலவீனம் தெரிஞ்சதும் அதே அவங்க தூரம் போயிடுவாங்க அல்லது பின்னால குத்துவாங்க. அவரு ஒரு கதையை சொன்னாரு. ஒரு வீரன் இருந்தான். அவனுக்கு அம்பு பற்றி பயம். அவன் தன்னோட நெருங்கிய நண்பரிடம் சொன்னான், போர்ல அம்பு எய்ய ஆரம்பிச்சா என்ன பின்னால வச்சுக்கோ, எனக்கு பயம். சில நாட்களுக்கு அப்புறம் அதே நண்பன் எதிரி பக்கம் சேர்ந்தான். போர்ல முதல்ல எய்யப்பட்ட அம்பு அந்த வீரனையே நோக்கி வந்துச்சு. ஏன்னா அவனுக்கு தெரியும் எங்க தாக்கணும்னு. அந்த வீரன் போராடாமலேயே விழுந்து போனான். சாணக்கியர் சொன்னாரு, பலவீனம் உனக்கு மட்டும் தெரிஞ்ச வரைக்கும் அது ஒரு வலிமை. ஆனா அது வேற யாருக்காவது தெரிஞ்சுட்டா அது உன்னை எதிராக பயன்படும் மிக ஆபத்தான ஆயுதமா மாறிடும். அவரு சந்திரகுப்தனை கண்டு சொன்னாரு, உண்மையான ராஜா அவன் பயத்தை கத்தியில மறைக்கிறவன், முகத்துல உள்ள சிரிப்புல கூட தன் காயங்களை கூட மறைக்கிறவன். அதனால நினைச்சுக்கோ நண்பா, உன் பயம், உன் துயரம், உன் பழைய காயங்கள் இதையெல்லாம் உன் உள்ளுக்குள்ள வச்சுக்கோ. ஏன்னா உலகத்துல நிறைய பேர் உதவி செய்ய மாட்டாங்க, தோற்றவனோட நிலைய ரசிக்கத்தான் நிற்பாங்க. ஐந்தாவது விஷயம், நீ கொடுத்த உதவியையோ தானத்தையோ பெருமையா சொல்லக்கூடாது. ஆச்சரிய சாணக்கியர் சிரிச்சுட்டு சொன்னாரு, மகன்களே, நீ கொடுத்த தானத்தை நீயே சொல்லிட்டா அது புண்ணியமா இல்ல, பெருமையா மாறிடும். குருகுலத்துல இருந்த சீடர்கள் கேட்டாங்க, குருதேவா, நாம ஏழையவங்களுக்கு உதவி இருந்தா, பசிக்காரங்களுக்கு சாப்பாடு கொடுத்திருந்தா, மாணவனுக்கு படிக்க உதவி செஞ்சிருந்தா அதை சொல்றது தவறா?
சாணக்கியர் அமைதியான குரல்ல சொன்னாரு, நீ தானம் கொடுத்து அதையே உலகத்துக்கு சொன்னா அது உதவி இல்லை, உன் அகங்காரத்தை காற்ற வழியாகிடும். அவரு சந்திரகுப்தனை நோக்கி சொன்னாரு, ஒரு முறை ஒரு ராஜா அரண்மனையில அறிவிச்சான், இந்த வருடம் நான் 100 மாடுகளை பிராமணர்களுக்கு தானம் கொடுத்தேன். மக்கள் கை தட்டினாங்க. ஆனா அந்த ராத்திரியில அவன் கனவுல ஒரு முதிய பிராமணன் வந்தான். சொன்னான், ராஜா, நீ கொடுத்த தானம் புண்ணியமா ஆகல, ஏன்னா நீ அதை பெருமையா அறிவிச்சிட்ட. அந்த ராஜா பெருமையா சொன்னான், இந்த வருடம் நான் 100 மாடுகளை பிராமணர்களுக்கு தானம் கொடுத்தேன்னு. மக்கள் கை தட்டினாங்க. ஆனா அந்த ராத்திரியில அவன் கனவுல ஒரு புதிய பிராமணன் வந்தான். சொன்னான், ராஜா, நீ கொடுத்த தானம் புண்ணியமாகல, ஏன்னா நீ அதை பற்றி பெருமையா சொன்ன. உண்மையான தானம் மறைந்திருக்கும் போதுதான் பலன் தரும். சாணக்கியர் தெளிவா சொன்னாரு, வலது கையால கொடுத்த தானம் இடது கையுக்கே தெரியக்கூடாது, இல்லாட்டி அது கூட அதிகமா மாறிடும். அவரு ஒரு அர்த்தமுள்ள வாசகம் சொன்னாரு, தானம் அந்த இருளில் எரியும் விளக்கு மாதிரி. அதை யாராவது பார்ப்பாங்களானாலும் இல்லையானாலும் அதன் ஒளி ஒரு நாள் திரும்பி வந்து உன்னை அடையும். அதனால நண்பா, நீ உண்மையா யாருக்காவது உதவி செஞ்சிருந்தா அதை உலகத்துக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. உண்மையோட கொடுக்கப்பட்ட தானம் மேல போய் சேரும், மீதியெல்லாம் வெறும் காட்டுக்கு மாத்திரம்தான். ஆறாவது விஷயம், அவமானம் தோல்வி பற்றிய கதைகளை ஒருபோதும் சொல்லக்கூடாது. ஆச்சாரியர் சாணக்கியர் சீடர்களை நோக்கி ஆழ்ந்த சிந்தனையோட சொன்னாரு, மகன்களே, வாழ்க்கையில ஒவ்வொருவரும் எப்போதாவது தோல்வியையும் அவமானத்தையும் சந்திப்பாங்க. ஆனா அந்த தோல்வியை மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிட்டு இருக்கிறது உன் பழைய காயங்களை மீண்டும் கிழிச்சு வைக்கிற மாதிரி தான். அவரு சந்திரகுப்தனை பார்த்து சொன்னாரு, ஒரு வீரன் போர்ல தோற்றான். பிறகு அவன் ஒவ்வொரு ஊருக்கும் போய் சொன்னான், நான் தோத்துட்டேன், எனக்கு துரோகம் நடந்துச்சு, என்னோட மேல அநியாயம் நடந்துருச்சு. சிலர் அவனை பரிதாபத்தோட பார்த்தாங்க. ஆனா பெரும்பாலும் அவனை கேலி செய்ய ஆரம்பிச்சாங்க. அடுத்த முறை அவன் மீண்டும் போர்ல இறங்கினப்போ எல்லாரும் அவன் தோல்வியையே எதிர்பார்த்தாங்க. சாணக்கியர் சொன்னாரு, நீ ஒருபோதும் அவமானத்தை சந்திச்சிருந்தா அதை உன் வலிமையா மாத்திக்கோ, அதுல இருந்து பாடம் கற்றுக்கோ. ஆனா அதை வெளியில சொல்லிக்கிட்டே இருக்காத. இந்த உலகம் புத்திசாலித்தனம், அவங்க உன் துக்கத்துக்கு அழமாட்டாங்க, அதை நினைச்சு வச்சுக்குவாங்க. அவர் இன்னொரு அர்த்தமுள்ள வாசகம் சொன்னாரு, அவமானத்தை நினைச்சுக்காத, அதை உன் உள்ளுக்குள்ள சக்தியா மாற்றிக்கோ. நீ உன் துக்கங்களை எல்லாரிடமும் பகிர்ந்தா உன்னோட வெற்றிக்கு பொறாமப்பட்டவங்க அதை உன் மீதே ஆயுதமா பயன்படுத்துவாங்க. அதனால நினைச்சுக்கோ, உலகம் உன் வலிமையை கண்டாதான் நம்பும், உன் தோல்விய கதைகளை கேட்டா இல்ல. அதனால நண்பா, ஒரு நாள் நீ தோற்றா உலகத்திடம் சொல்லாத நான் தோற்றுட்டேன்னு. உன்னோட மனசுக்குள்ள சொல்லு, இனி இன்னும் வலிமையா நிற்கணும். உண்மையான வெற்றியாளர் அவன்தான், விழுந்தாலும் அமைதியா எழுந்து நிக்கிறவன், தன் மௌனத்தாலேயே உலகத்தையே ஆச்சரியப்பட வைக்கிறவன்.
ஏழாவது விஷயம், உன் உணர்ச்சிகளை கோபம், பாசம், துக்கம் போன்றவற்றை யாரிடமும் வெளிப்படுத்தாத. ஆச்சாரியர் சாணக்கியர் சீடர்களை நோக்கி கம்பீரமான குரல்ல சொன்னாரு. மனிதனோட மிகப்பெரிய ரகசியம் அவன் மனம்தான். யாரும் அவன் மனசை முழுசா திறந்து காட்டிட்டா அவன் தானே முதல்ல உடஞ்சு போவான். அவர் சொன்னாரு, நீ அலறியா, கோவப்படுறியா, பாசத்துல விளறியா, இதையெல்லாம் நீ வேறவங்களோட பகிர்ந்தா மக்கள் உன்னை கஷ்டத்தோட காண மாட்டாங்க. அவர்கள் உன் பலவீனத்தை கணக்கிடுவாங்க, யோசிப்பாங்க உன்னை எங்க தாக்கணும், எங்க உடைக்கணும்னு. நீ யாரிடமாவது சொல்லிட்டா நீ யார் மீது கோபம் வச்சிருக்கேன்னு அந்த விஷயம் உன் எதிரிகளுக்கு சென்று சேரும். நீ யார் மீது பாசம் வச்சிருக்கேன்னு சொன்னா அதே மக்கள் அந்த பாசத்தையே உடைக்க முயல்வாங்க. நீ உன் துக்கத்தை வெளிப்படுத்திட்டா மக்கள் அதுக்கான தீர்வை யோசிக்க மாட்டாங்க. அதுல இருந்து அவர்களுக்கு என்ன லாபம் கிடைக்கும்னு தான் பார்ப்பாங்க. சாணக்கியர் விளக்கமா சொன்னாரு, உணர்ச்சிகளும் பணம் மாதிரி தான். அவை எல்லாருக்கும் தெரிய வந்துட்டா அவங்களோட மதிப்பு குறையிடும். ஆனா அவை உன்னுள்ளே நிதானமா சேமிச்சிருந்தா அதுவே உன் வலிமையா மாறிடும். அவரு சந்திரகுப்தனை நோக்கி சொன்னாரு, உண்மையான ராஜா அவன்தான். அவன் உள்ளுக்குள்ள தீயா எரிஞ்சாலும் வெளியில குளிர்ந்த நிழலா தோன்றுவான். உலகத்துக்கு தெரியாதவன் தான் உண்மையான வலிமையோட இருப்பான். உன் மனசுக்குள்ள விஷயங்களை உண்மையா தன்னலம் இல்லாம உன்னை நேசிக்கிறவங்க கிட்ட தான் பகிரு. மற்றவர்களிடமா சிரிச்சுக்கிட்டு அமைதியாரு. சந்திரகுப்தன் தலையை குனிஞ்சு சொன்னான், குருதேவா, எனக்கு புரிஞ்சிச்சு. எல்லா உறவுகள்லையும் பாசம் இருந்தாலும் சில விஷயங்களை ரகசியமா வச்சுக்கிறது தான் புத்திசாலித்தனம். சாணக்கியர் சொன்னாரு, மகனே, இதுதான் வாழ்க்கையிலேயே பெரிய கவசம். இதை கற்றுக்கொள், அப்ப யாராலும் உன்னை உடைக்க முடியாது. அதனால நண்பர்களே, யாரா இருந்தாலும் எவ்வளவு நெருக்கமானவங்களா இருந்தாலும் இந்த 7 விஷயங்களை உங்களுக்குள்ளேயே வச்சுக்கோங்க. உண்மையா நீங்க வாழணும்னா அவைகளை உங்க ரகசியமா வைத்துக்கோங்க. மறுபடியும் சொல்றேன், ஒருவர் எவ்வளவு சிறப்பு வாய்ந்தவராக இருந்தாலும் இந்த 7 விஷயங்களை எப்போதும் மறைத்து வைத்திருங்கள். நன்றி, சுபம்.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>